அர்ஜுனன் கிருஷ்ணனிடம் கேட்கிறான், கிருஷ்ணா, இந்த உலகத்தில் எதிர்க்கவே முடியாதது எது? கிருஷ்ணன் சொல்லுகிறான், உலகத்தில் எதிர்க்கவே முடியாதது எது தெரியுமா? ஆயுதங்களை எதிர்த்து விடலாம், வலிமையான மனிதர்களை எதிர்த்து விடலாம், ஒரு போர் படையை எதிர்த்து விடலாம். ஆனால் நாம் எதிர்க்க முடியாத ஒரே விஷயம் மென்மை. அது எப்படி என்று அர்ஜுனன் கேட்கும் போது கிருஷ்ணன் ஒரு பதிலை அழகாக சொல்லுகிறான். நீ ஒரு வண்டை பார்த்திருக்கிறாயா? ஒரு வண்டு என்ன செய்யும்? ஒரு மரத்தை குடைந்து குடைந்து அதன் அடுத்த பகுதி வழியாக வெளியே வந்துவிடும். ஒரு வைரம் பாய்ந்த கட்டையை குடைந்து குடைந்து அதன் மறுபகுதியில் வெளியே வந்துவிடும். ஒரு வண்டுக்கு அப்படி ஒரு ஆற்றல் உண்டு, அப்படி ஒரு வலிமை உண்டு. அப்படி வலிமை வாய்ந்த ஒரு வண்டு மாலை நேரத்தில் ஒரு பூவுக்குள்ளே போய் தேனெடுக்க போனால், ஒருவேளை அந்த பூ மூடிவிட்டால் அந்த சின்ன மெல்லிய இதழை கிழித்து வெளியே வர முடியாமல் அந்த பூவுக்குள்ளேயே புதைந்து புதைந்து செத்து போகும். உலகத்தில் எதிர்க்க முடியாதது மென்மைதான் என்று கிருஷ்ணன் சொன்னான். உறவுகள் மென்மையானவை, நட்பு மென்மையானது, காதல் மென்மையானது. அதனால்தான் அதை நம்மால் எதிர்க்க முடியவில்லை.